வணக்கம். சில கேங்ஸ்டர் இங்கே நடமாடி தெரியும், திணிக்கப்பட்டு போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இங்கே யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ பிளாக்மெயில் நடக்கும், அட்டூழியம், பெண்களுக்கு கூட பிளாக்மெயில். ஒரு சார் கேங்ஸ்டருக்கு முடிவு கட்ட போகிறோம் வெகு விரைவில். அவையில் ஒன்று பணிவாக சொல்கிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு போலீஸில் போய் சரணடையுங்க, செய்ததை சொல்லி போட்டு. அப்போ ஓரளவு மன்னிப்பு குறைவாக இருக்கும். அதில் இதில் குற்றங்களை சொன்னீங்களாண்டா கொஞ்ச காலத்தில் சமூகத்தோட இணையலாம், மன்னிப்பு இருக்குது. அதனால் ஒளிஞ்சிருக்க வேண்டாம், போன்றவர்கள் ஒளிய வேண்டாம், போலீஸில் போய் சரணடையுங்க என்று ஒரு நாளில் எல்லாத்தையுமே மாற்றத்தை கொண்டு வரலாம். நிதானமாக படிப்படியாக மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆட்சி அமைச்சு ஒரு வருடம், நாங்கள் வேலை தொடங்கி இவ்வளோ காலம். இங்கே பல காணிகள், அரச காணிகள் கூட சூறையாடப்பட்டிருக்கிறது. நல்ல சட்டத்தரணி இருக்கிறார். ஏனெண்டா இன்றைக்கு மானசவன்ற காணியை உறுதி முடிச்சேன்ட்டு ஊடகத்தில் வந்திருந்த பார்த்துருப்பீங்க.
வணக்கம்.
சரி, வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம். இப்போ இன்றைக்கு என்ன நிகழ்வு நடக்குதுங்க வந்திருக்கிறீங்க?
நன்னீர் மீன்பிடி தொடர்பான வேண்ட ப்ராடக்டுகளை இங்கே ப்ரமோட் பண்ணியிருந்தேன். அதே நேரம் இங்கே உள்ளூர் உற்பத்திகளில் ஈடுபடுகின்ற தொழில் முயற்சியாளர்களின் அவர்களது வியாபார பொருட்களை இங்கே முதலிட்டிருந்தார்கள். எங்களுக்கு தெரியும், இவ்வாறான செயற்பாடுகளின் ஊடாகத்தான் இவ்வாறான விஷயங்கள் இங்கே நடைபெறுகிறது. அதுவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வடமாநிலத்திலிருந்து இவ்வாறான விஷயங்களை வெளியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கண்காட்சியாகத்தான் பார்க்கின்றோம். இதனூடாக அவர்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் ஒன்று ஏற்படும். இதே இங்கே போடுகிறது இரணைமடுவை பொறுத்து கொண்டால், இரணைமடுவை எதிர்வரும் காலத்தில் சிறந்த சுற்றுலா வலயமாக மாற்றும் போது அங்கேயும் இவ்வாறான வியாபார நிலையங்களை அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதனூடாக அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். எங்களுக்கு தெரியும், நாங்கள் மீன்பிடி என்றால் மீன்பிடியிலேயே நிற்கிறோம். மீன்பிடியை சார்ந்து அந்த பிரதேசத்தை சுற்றுலாவாக நாங்கள் தரமுயற்றுவதற்கு இதுவரை காலமும் எந்த அரசியல்வாதிகளும் யோசிக்கவில்லை. எமது அரசாங்கம் யோசித்திருக்கிறது. வடமாகாணத்தை சிறந்த சுற்றுலா மையமாக மாற்றுவதற்கு பல இடங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கௌதாரிமுனை பூநகரி பிரதேசத்தை நீங்கள் அங்கே கௌதாரிமுனை என்று சொல்லி அந்த இடத்தை போய் உங்களுக்கு போய் பார்த்தீர்கள் என்றால் இலங்கையில் சிறந்த ஒரு பீச் இருக்குது. அதில் 200 ஏக்கர் காணிகளை ஒதுக்கி இருக்கின்றோம். அந்த காணியை ஒதுக்கும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் முதலிட வந்திருக்கிறார்கள். பல ஹோட்டல்கள் வைத்திருக்கிறவர்கள் அந்த லேண்டுகளை நாங்கள் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் நிலங்களை சும்மாக வைத்திருப்பதை விட பகிர்ந்தளித்து இங்கே இருப்பவர்களுக்கு கொடுக்கும்போது, முதலிடும் போது, முதலீட்டாளர்கள் வரும்போது அதிகளவான சுற்றுலா பயணி ஈர்க்கக்கூடிய வகையாக இருக்கும். எங்களுக்கு தெரியும், தீவு பகுதியை இன்று தீவு என்பது தகரத்தீவாக ஆக்கி வச்சிருக்காங்க. முதல் தங்கத்தீவு தான். முதல் அதிகளவான வீடுகள் இருந்தது. இன்றைக்கு அவர்கள் இங்கே யாழ்ப்பாணத்தை நோக்கி நகர்ந்து வந்திருக்கிறார்கள். அதை விட புலம்பெயர் தேசத்திலே போயிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தை நோக்கி நகரும் போது எங்களுக்கு தெரியும், திண்ணவேலி பிரதேசம் போன்றது விவசாய நிலங்களாக இருந்தது. நாங்கள் படிக்கிற காலத்தில் திண்ணவேலி பிரதேசம் விவசாய நிலம், இன்று கட்டிடங்களாக ஒளிந்து விவசாய நிலங்கள் அற்றுப்போகின்றன.
அவ்வாறென்றால் ஏன் இந்த பிரதேசம் வேலணை போன்ற பிரதேசங்களை தரமுயற்றும் போது அவர்கள் அங்கே இருக்கும்போது விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களில் விவசாயம் செய்யக்கூடிய நடவடிக்கை ஏற்படுத்தலாம். நாங்கள் பில்டிங்கை சாப்பிட முடியாது. அது அந்த விவசாய நிலங்களை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தை போன்று அதே போன்று அனைத்து பிரதேசங்களையும் சுற்றுலாவில் மெருகூட்டும் போது அங்கே மக்கள் இருப்பார்கள். அங்கே கல்வி கிடைக்கும், அழகான வாழ்க்கை, நிதி மூலங்களை ஈட்டக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினால் அந்தந்த பிரதேசத்திலிருந்து அவர்கள் தங்கள பிரதேசத்தில் இருக்கத்தான் விருப்பப்படுவார். அவ்வாறான செயற்பாடுகளை தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் காலத்தில் தீவு பகுதியை சிறந்த சுற்றுலா மையமாக மாற்ற இருக்கின்றோம். அதிகளவான தீவுகள் இருக்கிறது, நீங்கள் கூட பார்த்திருக்க மாட்டீங்க. நாங்கள் இப்போது ஆராய்ந்தது நிமித்தமாக தான் நானும் முதல் தெரியாது. பூனேரி பக்கத்திலேயே அதிகமான தீவு இருக்குது. பெரிய பெரிய மாடு, கொளுத்த மாடெல்லாம் இருக்குது. அங்கே போய் பார்ப்பதற்கு இப்படியான யூடியூப் சேனல் வைத்திருப்பவர்கள் மக்களுக்கு அங்கே சென்று இவ்வாறான செயற்பாடுகள் இருக்கின்றன என்று வெளியில் கொண்டு வர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இன்று நாங்கள் எந்த ஊடகத்துக்கும் அடக்குமுறையாக செயற்படவில்லை, எந்த யூடியூப் சேனலுக்கும் அடக்குமுறையாக செயற்படவில்லை. நீங்கள் வெளிப்படையாக நியாயமாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். எங்களுக்கு தெரியும் இருக்குது, இந்த அரசாங்கத்தால் செய்ய முடியாட்டா இந்த அரசாங்கம் செய்ய போகிறதில்லை. அப்போ எங்களுக்கு என்ன இருக்குது, இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கணும். நாங்கள் நினைக்கிறோம் இந்த நாட்டு மக்கள் யாரும் சர்வாதிகார போக்குக்கு விட போகிறதில்லை. அது சின்ன உதாரணம் சொல்கிறேன். 2015ஆம் ஆண்டு மஹிந்தவை தோற்கடித்தவர்கள். ஏன் அன்று மஹிந்த வந்திருந்தால் சர்வாதிகாரமாக போயிருக்கும். அப்போ அனைத்து மக்களுக்கும் இந்த நாடு சர்வாதிகாரம் போக விருப்பம் இல்லை. அப்போ எங்களுக்கும் தெரியும் என்பிபி சர்வாதிகாரம் போக இயலாது. மக்கள் பயப்பட தேவையில்லை. வேறு சில சொல்லுவார்கள் என்பிபி வந்து அப்படி இப்படி நல்லா காய்ச்சி போட்டு பூரா சர்வாதிகாரம் போக இயலாது. மக்கள்கிட்ட கையில் தான் அதிகாரம் இருக்குது. அதை சின்ன உதாரணமாக சொல்கிறேன், இந்த மஹிந்தவை வெளியேற்றினது. அப்போ நாங்கள் எங்கட அரசாங்கம் என்ற ரீதியில் ஜனநாயக உரிமைகளை மேலும் மேலும் பலப்படுத்துவதற்கு அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு போவோம். அதனால் படிப்படியாக மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். இங்கே பல காணிகள், அரச காணிகள் கூட சூறையாடப்பட்டிருக்கிறது. தனியார் நல்ல சட்டத்தரணி இருக்கிறார். ஏனெண்டா இன்றைக்கு மானசவன்ற காணியை உறுதி முடிச்சேண்டு ஊடகத்தில் வந்திருந்த பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தனியார் இறந்தாக்கள் ஒரு மரணித்தவர் திடீரென்று ஒழும்பி வந்து கையெழுத்து வச்ச உறுதிகளும் இருக்கிறது. இங்கே எங்களுக்கு தெரியும், வசதி படைத்தவர்கள் கள்ள உறுதி முடித்து பல லோயர்மார் அரச காணிகளை இடித்து இடித்து தங்களை சுகமாக அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி தங்களுக்கு உரிமை கொண்டாடி இருக்கார். ஆனால் சாதாரண மக்களுக்கு இங்கே காணி இல்லை. இப்போ எங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போ தரவு திரட்டி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு டிஎஸ் பிரிவாக காணி இல்லாத மக்களை தரவு திரட்டி கொண்டிருக்கிறோம். எதிர்வருங்காலத்தில் அவர்களுக்கு காணிகளை வழங்குவோம். இப்போது உறுதிப்பத்திரம் ஒரு சாராருக்கு வழங்கியிருக்கிறோம். அடுத்த கேபினெட்டில் நாங்கள் நினைக்கிறோம் இந்த வனஜீவா இதுகள் பிரச்சனை இருக்குது, அதை கூட பின்னகர்த்தி மக்களுக்கு காணியை கொடுக்க நிற்கின்றோம். அதே நேரம் புலம்பெயர் தேசந்த முதலீட்டாளர்களை அன்புடன் அழைக்கின்றோம் அவர்களை முதலிடுறதுக்கு. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் ஒரு ஆள் வந்து கேட்டுச்சது 1000 ஏக்கரில் மாங்கண்டு வைக்கணும்.
பழையில. அப்போ அவர் சொன்னார், 100 ஏக்கர் எங்கள்கிட்ட தாங்க, மிச்சம் அந்த பிரதேசம் ஃபுல்லாக மாந்தோட்டமாக்குறோம், நாங்கள் 6 மாதத்தில் வேலை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் அதே இடத்துல சக பார்லமெண்ட் சிச்சி கொடுக்க இயலாது எங்களுக்கு. நானும் யோசிச்சோம், அதிர்ச்சி அதிகாரிகளையும் பின்னுக்கு நிற்கிறார்கள். ஏனென்றால் அதுக்குள்ளே வந்து அரசாங்க காணியை தேட வழிக்கிட்ட கனவேற்ற அம்பலங்கள் வெளியில் வரும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் மார்க் பண்ண வழிக்கிட்டு நாங்கள் அரச காணிகளை அடையாளம் காணுவதற்காக மார்க் பண்ண வழிக்கிட்ட உடனே இங்கே அரசியல்வாதிகள் சட்டத்தரணிகள் வீடு வீடாக போய், வீடு வீடாக போகாதவர்களாம் வீடு வீடாக போய் மக்களை புளியான. என்ன மக்களுக்கு பயம் இருக்குது, ஏன்னா மக்களுக்கு இன்றும் பயம் இருக்கிறது. என்னடா அரசாங்கமாக போய் செய்துருவோ ஏதோ ஒன்று ஒரு சந்தேகம். ஆனால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் நேர்மையின்படி செய்கிறோம். உடனே மக்களை குழப்ப நாங்கள் அதை சட்டமன்றத்தை பாவம் சொன்னோம். ஆனால் அதை கொண்டு வேண்டிய தேவை இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் கொண்டு வரணும், அடையாளப்படுத்தணும். அடையாளப்படுத்தி நாங்கள் கொண்டு போயில்லை, சிங்களவரை குடியேற்ற பொருள் இங்கே இருக்க பெரிய சேலங்களுக்கு ஒப்படைக்கணும். அதுதான் பெரிய சேலத்தில் ஒப்படைக்கும் கூட பெரிய சேலத்துக்கு இவ்வளோ அரச காணி இருக்குது. நான் காணி சம்பந்தமான அந்த பாராளுமன்றத்தில் நடக்கிற குழு விவாதம் கூட்டத்தில் சென்றிருந்தேன். வடமாகாணத்தில் 70% காணி பிரச்சனை தீரையில், மற்ற மாவட்டங்கள் எல்லாமே தீர்ந்திருக்குது. அப்படி காணி பிரச்சனை இனங்காணணும். நீங்கள் சென்று ஒரு டிஎஸ்கிட்ட கேளுங்க, எனக்கு காணி தேவை வேண்டும், அரச காணி இல்லையேண்டான்னு சொல்லுவார். ஆனால் காணி இருக்குது. ஒரு சாரார் நல்ல வசதி படைச்சவர் திடீர் திடீரென்று வந்துவார், காணியை விற்பார், புரோக்கரை, நீங்களும் தலையிட இயலாது. அப்போ இப்படியான இளைஞர்கள் இதில் வெளியில் கொண்டு வாங்க. ஏனென்றால் அந்த காணியில் மக்களுக்கு குடிக்கணும். இன்றைக்கு எழுது மட்டும் ஒரு ஆள் எடுத்து சொல்கிறார், அரச காணியில் மிடிச்சு பிடிச்சி வச்சிருக்கிறோம்ட்டு அங்கே இருக்கிறார்கள். ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்லினோம். அப்போ எங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறோம், ஒரு நாளில் எல்லாத்தையுமே மாற்றத்தை கொண்டு வரல, நிதானமாக படிப்படியாக மாற்றத்தை கொண்டு வரோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆட்சி அமைச்சு ஒரு வருடம், நாங்கள் வேலை தொடங்கி எவ்வளோ காலம்? வேலை தொடங்கி 4 மாதம்தான். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சது, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சது, அதுக்கு பிறகு பட்ஜெட் செய்து நாங்கள் 4ஆம் மாதம்தான் வெளியிட்டு நாங்கள் பட்ஜெட் பாஸ் பண்ணப்பட்டது. ஏனெண்டா உங்களுக்கு ரோட்டு போடணும், வீதி போடணும்னா எங்களோட புக்கெட்டில் இருந்துடுது. உங்களோட நிதி நீங்கள் வரிப்பணம் கட்டுறீங்க, எல்லாத்துக்கும் வரிப்பணம் கட்டுறீங்களானே, அந்த வரிப்பணத்தை மக்கள்கிட்ட பகிர்ந்தளிக்கணும். அதுக்கு வரவு செலவு 4ஆம் மாதம் பாஸ் பண்ணாங்க. பிறகு பார்த்தா உள்ளாட்சி சபை தேர்தல் வந்துச்சு. உள்ளாட்சி சபை தேர்தலில் அந்த பணத்தை செலவழிக்க முடியாது, இடைநிறுத்தப்பட்டிருந்தது. பிறகு 5ஆம் மாதம் 28ஆம் தேதி தான் உள்ளாட்சி சபை தேர்தல் முடிஞ்சது. 76 ஆண்டுகளாக அமைச்சர் அரசு கட்டமைப்பு தான் இருந்தது. நாங்கள் ஒன்று சொல்கிறோமே, வேலை தொடங்கி எங்கட மனச்சாட்சிக்கு நாங்கள் வேலை தொடங்கி 4 மாதம். ஏனென்ற அரசியல் கட்சியாக நாங்கள் தேர்தலில் வெல்லுவதற்கான வேலைகளைத்தான் அந்த காலத்தில் செய்திருந்த நாங்கள். இப்போ நாங்கள் அரசாங்க இயந்திரத்தை எமது கொண்ட்ரோல், எமது கட்டுப்பாட்டுக்கு மக்களின் ஆசைக்கேற்ற வகையில் கொண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து இப்போ 4 மாதம்தான். அதுக்கு பூரணமாக இல்லை, ஒரு பகுதி நாங்கள் நினைக்கிறோம் ஒரு 25-30% கொண்ட்ரோலில் கொண்டு வந்துட்ட வேண்டும். மீதி இருக்குது. அதுக்கு அனைத்து மக்கள் ஒத்துழைப்பும் தேவை. இந்த போதைப்பொருள் நாட்டிலேருந்து ஒழிக்கணும் எல்லாமே. முதல்ல அபிவிருத்திக்கு முதல்ல போதைப்பொருள் ஒழிக்கணும் இந்த நாட்டிலேருந்து. ஏன் சொல்கிறேன்டா, அன்றத்தோட ஸ்பீச் பண்ணிக்க சொன்னார், ஹைவேல லைட் எரியுது இல்லையென்று. நானும் பார்லிமெண்டம் போய்க்க ஜோதிச்சிக்கேன், கரண்ட்டை சிக்கனை பிடிக்கிறதுக்கு தான் லைட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களோண்டு நானும் ஜோதிச்சேன். ஆனால் அன்றத்தோழர் ஸ்பீச்சில் சொல்லிக்க சொல்கிறார், அங்கே வயரை வெட்டிட்டு போயிட்டாங்களே.
அப்போ என்னதான் அபிவிருத்தி வந்தாலும் போதைக்கு அடிமையானா அது வீண் விரயம். அப்போ அபிவிருத்திக்கும் அபிவிருத்தியும் தேவை. இந்த நாட்டிலேருந்து முற்று முழுதாக போதைப் பொருள் ஒழிய வேண்டும். நாங்கள் முந்திய மாதிரி பாடசாலை பேக்கில் கிண்டே இல்லை, மெயின் இடத்தை கை வச்சிருக்கிறோம். எப்படியே அந்த வலை பின்னலை உடைச்சு கொண்டு வர்றோம். உடைச்சி இந்த சமுதாயத்தை பாதுகாப்பு. எங்களுக்கு தெரியும், போதைக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்து சமுதாயம் எல்லா மாவட்டத்திலையும் இந்த சீர்திருத்த பள்ளியை போட்டு அவர்களை உள்வாங்கி திரும்பவும் மக்களுடன் இணைக்க வேண்டும். திணிக்கப்பட்டு போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இங்கே யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ பிளாக்மெயில் நடக்கும், அட்டூழியம், பெண்களுக்கு கூட பிளாக்மெயில். ஒரு சார் ஒரு விலைக்கு விழுத்திட்டமெண்டா அவையில் அடிமையாக்கி அரசு உத்தியோகத்தர் ஒரு சிலரையும் அடிமையாக்கி ஒரு சில கேங்ஸ்டர் இங்கே நடமாடி தெரியினம். அந்த கேங்ஸ்டருக்கு முடிவு கட்ட போகிறோம் வெகு விரைவில். அவையில் ஒன்று பணிவாக சொல்கிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு போலீஸில் போய் சரணடையுங்க செய்ததை சொல்லி போட்டு. அப்போ ஓரளவு மன்னிப்பு குறைவாக இருக்கும். அல்லது அவர்கள் ஏதாவது போலீஸுக்கு அசம்பாவிதம் காட்ட இந்தியா தப்பி போ ஏதோ நினைப்பார்களாக இருந்தால் தகுந்த தண்டனை தேடி வந்து பிடிச்சி கொண்டு போகிறோம். அதோட அதுவும் சொல்லியிருக்கிறார். அதனால் எங்கிட்ட சொல்லுவோம், பணிவாக கேட்டிருந்த கேங்ஸ்டர் இங்கே ஏன் கேங்ஸ்டராக உருவாக்கப்பட்டீங்கன்னு தெரியும். போய் போலீஸில் சரணடைங்க, சரணடைஞ்சு ஒத்துக்கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை, நாங்கள் இப்படி செய்துட்டோம் எல்லாத்தையும். அப்போ நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக நீங்கள் பாடுபடுங்க. அவர்களுக்கு கேங்ஸ்டர் சொல்கிறோம், பணிவாக போலீஸில் போய் சரணடைஞ்சு நீங்கள் செய்த இதில் குற்றங்களை சொன்னீங்களாண்டா கொஞ்ச காலத்தில் சமூகத்தோட இணையலாம், மன்னிப்பு இருக்குது. அதனால் ஒளிஞ்சிருக்க வேண்டாம், போன்றவர்கள் ஒளிய வேண்டாம், போலீஸில் போய் சரணடைங்க என்று கேட்டுக்கொள்கிறேன்.